பண்ணியிருக்கேன்க்கா, அவார்டு வந்துட்டேன்னு தெரியல. ஏது அக்கா, நான் 60 சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அக்கா, அவார்டு வந்துட்டேன்னு தெரியவில்லையம்மா. முருகேசன் தம்பி என்ன எழுதியிருக்கீங்க? நாகராஜன் சகோ யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. உயர்ந்த எண்ணம் உள்ளோரிடம் நட்பு கொண்டிருங்க, ஒரு நாளும் தனிமை இல்லை. எண்ணங்கள் ஒன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக இருக்கும். சூப்பர் சந்திரசேகரனா, நீங்கள் சொல்றது கரெக்டு தான். ஆனால் நம்ம வந்து ஆனால் பகவான் வந்து என்னை அந்த அளவுக்கு ரொம்பவே நிறையா எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அடி கஷ்டப்படுத்தி தர மட்டமும் ஆக்கிட்டாரு என்னைய. நிஜமாலுமே ரொம்பவே ரொம்பவே தர மட்டத்தில் தான் இருந்தேன் நான். சொல்லப்போனால் எதுவுமே இல்லை அந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப ரொம்ப ஒரு இதில் தான் இருந்தேன் நான். எல்லாம் இருந்தும் இல்லாமல் இருந்தேன் நான். எல்லாருமே இருந்தேன், சொந்த பந்தங்கள் இருந்தும் நகை நட்டுலாம் இருந்தும் நான் இருந்தும் இல்லாமல் தான் ரொம்பவே தர மட்டத்தில் தான் இருந்தேன். கடவுள் வந்து என்னைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயர்த்தி இந்த ஸ்டேஜுக்கு வச்சிருக்காரு. நிஜமாலுமே நான் வந்து ஒரு 1000த்துக்கு கூட அதிபதியாக இல்லாமல் தான் நான் இருந்தேன். இப்போதைக்கு நான் லட்சத்துக்கு அதிபதியாகவே இருக்கேன் நிஜமாலுமே. என்னோட எண்ணத்தினால தான் சத்தியமாக சந்திரசேகரன் நீங்கள் சொல்றது நிஜமாலுமே உண்மைதான். நிஜமாலுமே 100க்கு கூட நான் அதிபதி இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 100க்கு கூட நான் அதிபதி கிடையாது. ஒரு 14 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி 100க்கு கூட அதிபதி கிடையாது. இப்போதைக்கு நான் வந்து லட்சத்துக்கு அதிபதி. நிஜமாலுமே நான் நல்ல எண்ணம் இருக்கிறனால தான் என்னை பகவான் என்னைய உயர்த்தி இருக்காரு. சத்தியமா அதுதான் உண்மை. கண்டிப்பா நான் வந்துட்டு வீடியோ சொல்லுவேன், வீடியோ போடுவேன். அப்போ நீங்களே தெரிஞ்சுவீங்க இப்படி இருந்தவங்க இந்த அளவுக்கு இப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்திரசேகர் நான் மிக்க நன்றி அண்ணா.
அம்மா, மம்மி, ஃபோனை வெளியில வச்சு லாக் பண்ணினா ஃபோனை அங்கேயும் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் வெளியிலே.
அந்த வெரி குட் வெரி குட். அந்த அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போனதுக்கு. ஹாய் தங்கச்சி, சாப்பிட்டாச்சா? இனிய இரவு வணக்கம். கோபாலண்ணே சாப்பிட்டுட்டேன் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? டியூட்டிலேருந்து வந்துட்டீங்களா அண்ணா? ஹாய்மா, வாங்க செல்வம் சோக்கு வணக்கம். பாலண்ணே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், மிக்க நன்றி. ஃபரூக்மா மிக்க நன்றி. பாருங்க உறவுகளே, நாடக மீடியா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சரியா?
நிறைய சொல்லுவாங்க.
எனக்காக. அலாட்டண்ணா தமிழ் வணக்கம். யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாருக்கு சோகம் நலமா அலாட்டண்ணா சொல்லியிருக்காங்க. நாகராஜன் ராஜசோக சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. கடிச்ச இடத்துல நைட்டு தூங்க போகும்போது தேங்காய் எண்ணெய் தொட்டு வைமா புண்ணு ஆறிடும். சரி சரி வைரமண்ணா, எனக்கு ஒன்று சொல்லுங்க சரியா? செல்வம் சோக வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஸ்பேனர் இல்லையா? ஆமா ஆமா ராஜா தங்கம்மா, ஆமா சாமி. பாலான் ரங்கா சோகம் நலமா சொல்லியிருக்காங்க. அலாட் அலாட் அண்ணே.
விளாடும்போது சாரல்
அலாட் அண்ணா இனிமே வந்துட்டு அண்ணன் பேர் வந்து நாடக மீடியா.
என் சரி கார்த்திக் சகோ, கீதா தங்கச்சி நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஹரி கிளம்பி விட்டேன். வீட்டையும் விட்டு கீதாவும் கார்த்திக்கும் அவர்கள் வேலையை பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அங்கு பொழுது கடந்து விட்டது. ஓ சரி சரி கிஷோரனா. இல்லாமல் இருக்குமா என்னிடத்தில் இருந்து திங்க் பண்ணுங்கள். சேரடி சாமி, நீங்கள் வந்திருந்தாலும் ரொம்பவே கஷ்டம்தான். ஒரு 5 மினிட்ஸ் கூட பேசியிருக்கவே முடியாது நம்ம. வந்திருந்தாலும் எனக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். ஐயோ வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கூட பேசாமல் நம்ம போகிறோமே அப்படின்னு நிஜமாவே கஷ்டம், ரொம்பவே கஷ்டமாயிருக்கும் எனக்கு. வந்தோடனே உடனே வாங்கிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். பிள்ளைங்க இங்கேருந்து போகும்போதே சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்களா, இங்கேருந்து போகும்போதே சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்களா, அதனால எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. போகணுன்னு உடனே கிளம்பிட்டோம். சரியா ராஜாம்மா, கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரியா சாமி. இனிய இரவு வணக்கம் தாயே. வாருங்கள் முருகா வணக்கம். உங்கள் சேனல் மேல் மேலும் வர வாழ்த்துக்கள். live ல இருக்கும் அனைத்து வாசவர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ரொம்ப சந்தோஷம் முருகா, மிக்க நன்றி முருகா. நன்றி முகமது மாப்பிள்ள. சூப்பர் நாடக மீடியா. ஹாய் அக்கா, வாருங்கள் கிருஷ்ணா வணக்கம். வணக்கம் கிருஷ்ணாவா, நல்லா இருக்கீங்களா? மூக்குத்தி அழகா இருக்கு. அப்படியா, நல்லா இருக்கா, ரொம்ப சந்தோஷம். ஹாய் அக்கா. அதெல்லாம் இருக்கட்டும். வாடி கோமதி தங்கப்பிள்ள, ஹாய்டி தங்கம். அதெல்லாம் இருக்கட்டும். புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க சரியா? நான் ரொம்பவே ஹாப்பி ஆவேன். ரெண்டாவது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க சரியா? ஓ
இங்க பட்டா கேட்டா மழை பெய்யுது.
வைசாமி. How are you sister? நல்லா இருக்கேன் ஹரிகிருஷ்ணன்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சூப்பர் அக்கா, மிக்க சந்தோஷம் காயத்ரிமா. மூக்குத்தி அழகா இருக்கு, மிக்க நன்றி ரமேஷ்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய் கங்க்ராட்ஸ், மிக்க சந்தோஷம் ஃபைலட்மா. வா ஃபைலட்மா, வணக்கம் சாமி, நல்லா இருக்கேன் சாமி. அக்கா திருச்சியில் எங்கே அவார்டு வாங்குறீங்க அக்கா? வாழ்த்துக்கள் அக்கா. எதற்காக அவார்டு கொடுத்தாங்க உங்களுக்கு? கொடுத்தாங்க அக்கா. அப்படியா? நாங்கள் வந்து பெஸ்ட் ரீல்ஸா?